So when India, which is a very big abuser,
இந்தியாவுக்கு அதிக வரி விதிக்கப் போவதாக மிரட்டியது, விசா நடைமுறைகளை கடுமையாக்க திட்டமிட்டுள்ளது, குடியுரிமை மற்றும் வர்த்தக கொள்கைகளில் மாற்றம் என அமெரிக்காவின் புதிய அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்டு டிரம்பால் அந்நாட்டை சார்ந்து வாழும் பெரும்பாலான இந்தியர்கள் கதி கலங்கியுள்ளனர். இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்தி வரும் தகவல் தொழில்நுட்பத்துறை டிரம்பின் வருகையால் பெரும் வீழ்ச்சியை சந்திக்குமா அல்லது பெரிய அளவில் ஏற்றம் காணுமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள பெரும்பாலான இளம் ஐடி ஊழியர்களின் கனவு அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய நாடுகளில் வேலை கிடைத்து அங்கேயே சிறந்த எதிர்காலத்தையும் தேடுவதாக உள்ளது. ஆனால் ஒரு சிலர் இந்த எண்ணத்தை கைவிடத் தொடங்கிவிட்டனர். இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்காவின் அதிபராக பொறுப்பேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப்.
I suspect immigration, full stop, will be much more limited ahead, making it harder for, especially for qualified applicants to meet.
H one B visa திட்டங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என நான் நினைக்கிறேன். குடியேற்றத்தை முற்றிலுமாக தடுக்கும் முயற்சிகளையும் Trump முடுக்கிவிடலாம். இதனால் தகுதி வாய்ந்தவர்களும் பாதிக்கப்படுவார்கள்.
இந்தியாவில் உள்ள பெரும்பாலான ஐடி நிறுவனங்கள் தங்களுடைய ஊழியர்களை ஹெச் ஒன் பி விசா மூலம் அமெரிக்காவுக்கு அனுப்புகிறது. அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை என தொடர்ந்து கூறி வரும் Trump H one B visa நடைமுறைகளை கடுமையாக்கினால் அதில் இந்தியர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவர். அமெரிக்காவுக்கு சென்று பணியாற்றுவதை விட இந்தியாவில் திறமைக்கேற்ப வேலைகள் மூலம் டாலர்களிலேயே சம்பாதிக்க முடியும் என்றும் சிலர் கூறுகின்றனர். காரணம், இந்தியா ஒரு மென்பொருள் வணிகத்திலிருந்து ஒரு பெரிய சேவை வழங்கும் தளமாக மாறியுள்ளது. உலகம் முழுவதும் பல்வேறு நிறுவனங்களுக்கு மென்பொருள் முதல் இணைய பாதுகாப்பு வரை அனைத்தையும் இந்திய தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் வழங்குகின்றனர். சொந்த நாட்டு இளைஞர்களின் திறன் இந்தியாவுக்கு அதிகம் தேவைப்படுகிறது. இந்தூரை தலைமையகமாக கொண்டு இயங்கும் இன்ஃபோபீன்ஸ் என்ற நிறுவனத்திற்கு அமெரிக்கா, ஜெர்மனி, துபாய் போன்ற இடங்களில் நிறுவனங்கள் உள்ளன. சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் பணிபுரியும் இன்ஃபோபீன்ஸ் தன்னை ஒரு ஏஐ டிஜிட்டல் உருமாற்ற மையமாக பார்க்கிறது. இந்தியாவிலேயே வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடப்பதால் ஐடி சார்ந்த வேலைகளுக்கு இனி அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டியதில்லை என்கிறார் இன்ஃபோபீன்ஸ் நிறுவனர் சித்தார்த் சேத்தி.
अमेरिका की बहुत सारी बड़ी कंपनीज के अंदर बहुत बड़े सेटअप इंडिया में है।
அமெரிக்காவை சேர்ந்த பல பெரிய நிறுவனங்கள் இந்தியாவிலேயே பெரும் கட்டமைப்புகளை கொண்டுள்ளன.
अ, शायद ही कोई ऐसी कंपनी होगी अमेरिका में जिसका इंडिया या दूसरे देशों में कोई I T sector नहीं है।
எனவே ட்ரம்ப் வருகை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. ட்ரம்பின் வரி கொள்கைகள் குறித்து பேசும்போது இந்திய தகவல் தொழில்நுட்ப துறையில் அது ஏற்றத்திற்கு வழிவகுக்கும் என்றே நான் நினைக்கிறேன்.
मुझे ऐसा नहीं लगता कि कोई बहुत खासा फ़र्क।
இந்திய ரிசர்வ் வங்கியின் தரவுகளின்படி மென்பொருள் சேவைகளின் மொத்த ஏற்றுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் சுமார் பதினேழு லட்சம் கோடியாக வளர்ந்துள்ளது. இது அதற்கு முந்தைய ஆண்டு பதினாறு லட்சம் கோடியாக இருந்தது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டிரம்பின் வெற்றிக்கு பின்னர் டாலர் மதிப்பு வலுவடைந்து வருவதால் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் நிதிக் கொள்கையை நிர்ணயிக்கும் வட்டி விகிதம், பணவீக்கம் போன்றவை நல்ல நிலையில் இருக்கும் என்பதோடு இது இந்தியாவின் தகவல் தொழில்நுட்பத் துறையை மேம்படுத்தும் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.
But that's a positive thing because if the dollar stronger, Indian imported uh, software good,
பொதுவாக இந்தியாவிலிருந்து வெளிவரும் மென்பொருளுக்கு வரவேற்பு இருக்கிறது. dollar வலுவடைந்து இந்திய மென்பொருள் ஏற்றுமதியும் நடந்தால் அது நல்லது. ஏனென்றால் நீங்கள் இந்தியாவில் ரூபாயில் சம்பாதிப்பதை விட டாலர்களில் அதிகம் சம்பாதிக்க முடியும்.
uh, because you earn uh, more in rupees.
Trump ஆட்சியில் டாலர் மதிப்பு தொடர்ந்து வலுவடையும் என்றே தெரிகிறது.
Uh, and the dollar looks to be getting stronger.
சீனாவை இந்த முறையும் ட்ரம்ப் கடுமையாக அணுகுவார் என்பதால் அமெரிக்காவின் நிதி திறமையான இளம் சக்தியை கொண்டிருக்கும் இந்தியா பக்கம் திரும்புவதை தவிர வேறு வாய்ப்பில்லை என்றே தெரிகிறது.
मुझे लगता है अगले कुछ सालों में और तरक्की ही करेगा।
அடுத்த சில ஆண்டுகளில் இந்திய ஐடி துறை மேலும் வளரும் என்றே நான் நினைக்கிறேன். இன்றைய உலகளாவிய தகவல் தொழில்நுட்ப சந்தை முற்றிலும் இந்தியாவை சார்ந்துள்ளது.
आज जो वैश्विक बाज़ार है I T का, वो पूरी तरह से इंडिया के ऊपर डिपेंडेंट और वो डिपेंडेंसी बरकरार रखना है, आसानी से रख सकते हैं, इसको और आगे करना है।
அந்த சார்பு நிலையை நாம் சரியாக கையாள வேண்டும். இதன் மூலம் நாம் முன்னேற வேண்டும். நாம் நமது பார்வையை விரிவுபடுத்தி குறிப்பாக கள தொழில்நுட்பம், கண்டுபிடிப்புகள், கள ஆராய்ச்சி ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த விஷயத்தில் நாம் பெரிதாக கவனம் செலுத்தவில்லை.
इन चीज़ों में हम ज़्यादा फोकस करते हैं, खासकर ground up technology innovation, ground up research R.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தையும் நாமே உருவாக்க வேண்டும்.
Visa கட்டுப்பாடுகள், குடியேற்ற கொள்கைகளால் டிரம்பின் ஆட்சியில் அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு கிடைப்பது இந்தியர்களுக்கு சவாலாக மாறினாலும், இந்தியாவிலேயே தகவல் தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சியால் உள்நாட்டிலேயே ஐடி ஊழியர்களால் அதிக பலனை அடைய முடியும் என நிபுணர்கள் நம்புகின்றனர்.